Hello friends, welcome to puthumai samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் ஹோம் ரெமடி தாங்க பார்க்க போகிறோம். ஒரு சிஸ்டர் கமெண்டில் பொடுகு தொல்லை போக டிப்ஸ் கேட்டிருந்தாங்க. நிறைய பேருக்கு பொடுகு பிரச்சனை இருக்குங்க. அதுக்காக கெமிக்கல் கலந்த ஷாம்புலாம் வாங்கி யூஸ் பண்ணுவாங்க. அதெல்லாம் தேவையே இல்லைங்க. நம்ம வீட்டில் இருக்கிற இயற்கையான பொருட்களை வச்சே நம்மளே வந்து பொடுகு பிரச்சனையை தீர்த்துக்கலாம். இது வந்து நீங்கள் தொடர்ந்து ஒரு ரெண்டு வாரம் ரெண்டு முறை நீங்கள் யூஸ் பண்ணாவே போதும், உங்களுக்கு சூப்பரான ரிசல்ட் கிடைக்குங்க. வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் இடையில இடையில சொல்கிற டிப்ஸ்லாம் வந்து உங்களுக்கு புரியும். ஓகே, வாங்க இந்த சூப்பரான வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். பொடுகு பிரச்சனை பல காரணங்களால் நமக்கு வருதுங்க. சத்து குறைபாடு, அதுக்கப்புறம் தலைமுடியை வந்து சரியான முறையில் பராமரிக்காமல் இருக்கிறது, இது மாதிரி நிறைய காரணங்களால் நமக்கு பொடுகு பிரச்சனை வருது. இதை வந்து நம்ம சாதாரணமாக விட்டுற முடியாதுங்க. இதுவே வந்து ரொம்ப அதிகமாகிடுச்சு, பொடுகு அதிகமாகிடுச்சுன்னா நம்மளுக்கு முடி கொட்டுறது கூட சான்ஸ் இருக்குங்க. அதிக அளவில் முடி கொட்ட கூட வாய்ப்பு இருக்குது. அதனால் நம்ம ஆரம்பத்திலேயே இது சரி செஞ்சிடணுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் லேசாக வந்து சுரண்டி விட்டு காட்டுறேன் டூத்பிக்கால். உங்களுக்கு பொடுகு வர்றது வந்து தெரியும். இந்த மாதிரி இது வந்து கொஞ்சம் லேசாக தாங்க அங்கங்கே இருக்குது, லேசான பொடுகாக தான் இருக்குது. இதுக்கு நம்ம ஒரு டைம் அந்த ஹோம் ரெமடியை போட்டாவே போதுங்க, சூப்பராக பொடுகுலாம் வந்து ரிமூவ் ஆயிரும். அதை எப்படி ரெடி பண்ணுறது அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நமக்கு தேவைப்படுற பொருள் பார்த்திங்கன்னா வேப்பலைங்க. வேப்பலை ஒரு கிருமி நாசினிங்க. இதை பொடுகு போக்குறதுக்கு நமக்கு ரொம்பவே வந்து ஹெல்ப் பண்ணும். இதில் சேர்த்துருக்க எல்லா பொருட்களுமே வந்து பொடுகை நீக்கக்கூடிய பொருட்கள் தான். அடுத்து நம்ம எடுத்துருக்கிறது பார்த்திங்கன்னா துளசிங்க. துளசியும் வந்து ஒரு ரெண்டு ரெண்டு கொத்து துளசியை வந்து இந்த மாதிரி உருவி சேர்த்துக்கலாம். இலையை மட்டும் கிள்ளி சேர்த்துக்கலாம். இது ரெண்டுமே சேர்த்து ஒரு கைப்பிடி அளவுக்கு இருந்தால் போதுங்க. இப்போ இதை வந்து தண்ணியில் நல்லா அலசிட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட அடுத்ததாக நம்ம சேர்க்க போகிறது பார்த்திங்கன்னா தயிருங்க. தயிர் வந்து ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இது கூட லெமன் ஜூஸ் வந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. லெமன் ஜூஸ் அதிகமாக சேர்க்க தேவையில்லை, அரை டீஸ்பூன் மட்டும் சேர்த்தா போதும். இப்போ அடுத்ததாக வந்து கற்றாழை ஜெல் சேர்த்துக்கணுங்க. ஒரு சின்ன பீஸ் கற்றாழை வந்து ஃப்ரெஷ்ஷான கற்றாழை தான் நான் எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து ரெடிமேட் கற்றாழை ஜெல் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ இதையுமே இதில் சேர்த்தாச்சுங்க. இதில் வந்து கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா பேஸ்ட் மாதிரி நம்ம அரைச்சிட்டு வந்துடலாங்க. கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கோங்க. உங்களுக்கு சைனஸ் ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னா நீங்கள் தயிரையும் லெமனையும் ஸ்கிப் பண்ணிவிட்டு மற்ற பொருட்களை மட்டும் சேர்த்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் அரைச்சிட்டு வந்துட்டேன். இப்போ இதை ஒரு வடிகட்டி வச்சு வடிகட்டிக்கலாம். ஏன்னா நம்ம இதை அப்படியே வந்து அப்ளை பண்ணும்போது அந்த இலைகளோட திப்பிலாம் வந்து நம்மளுக்கு குளித்ததுக்கப்புறம் வந்து தலையில் அப்படியே வந்து தெரியுங்க, திப்பி திப்பியாக நிற்கும். அதனால் நம்ம வடிகட்டி சேர்த்தோம்னா எந்த ஒரு இதுவுமே இருக்காது. இப்போ அடுத்ததாக இதில் வந்து லாஸ்ட்டாக ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு வெள்ளை கரிசலாங்கண்ணி பவுடர் நான் சேர்த்துருக்கேங்க. உங்ககிட்ட கரிசலாங்கண்ணி இலை இருந்தால் நீங்கள் அந்த இலைகளோட சேர்த்து அரைச்சிக்கலாம். அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் நீங்கள் பவுடர் வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. இப்போ ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு கரிசலாங்கண்ணி பவுடரையும் சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாங்க, எந்த ஒரு கட்டியும் இல்லாத மாதிரி.
இப்போது நம்ம குளிக்க போகிறதுக்கு முன்னாடி இதை நம்ம தலையில் வந்து நல்லா அப்ளை பண்ணிக்கணுங்க. நான் ஒரு கையில் ஃபோன் வச்சுட்டு வீடியோ எடுக்கிறதுனால கொஞ்சம் நல்லா காட்ட முடியலனால நல்லா அந்த வேர்க்கால்கள்லாம் படுற மாதிரி நல்லா அப்ளை பண்ணிக்கணுங்க. அப்போ தான் நம்மளுக்கு அந்த பொடுகுலாம் வந்து ஈஸியாக ரிமூவ் ஆகும். இந்த மாதிரி கைகளால் நல்லா மசாஜ் பண்ணி அந்த பொடுகு இருக்கிற இடங்கள்லாம் வந்து நல்லா அப்ளை பண்ணி மசாஜ் பண்ணி விடுங்க. இது செஞ்சுட்டு ஒரு அரை மணி நேரம் மட்டும் நம்ம அப்படியே விட்டுடலாங்க. அரை மணி நேரம் அப்படியே வந்து இருக்கட்டும். அரை மணி நேரம் கழித்து நம்ம நார்மலாக வந்து எந்த ஷாம்பு போடுவோமோ அந்த மாதிரி ஷாம்பு போட்டு வாஷ் பண்ணிக்கலாம். இப்போ நான் அரை மணி நேரம் கழித்து வாஷ் பண்ணிவிட்டு வந்து உங்கள்கிட்ட காட்டுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் வாஷ் பண்ணி முடிச்சாச்சு. இப்போ நான் ஃபஸ்ட்டு பார்க்குறதுக்கும் இப்போ பார்க்குறதுக்கும் உங்களுக்கு நல்லாவே டிஃப்ரென்ஸ் தெரியுங்க. க்ளீனாக இருக்குது பாருங்கள். நம்மளுக்கு அந்த வேர்க்கால்கள்லாம் வந்து எந்த ஒரு பொடுகுமே வந்து இல்லை. உங்களுக்கு லேசான பொடுகு தான் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் ஒரு டைம் இதை ட்ரை பண்ணால் போதுங்க, சூப்பராக உங்களுக்கு பொடுகுலாம் ரிமூவ் ஆகிரும். இல்லை எனக்கு நிறைய பொடுகு இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் ஒரு மூணு வாரம் வந்து தொடர்ந்து இதை யூஸ் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு சூப்பராக ரிசல்ட் கிடைக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம தினமும் தடவுற தேங்காய் எண்ணெய் இருக்குது பாருங்கள், ஆயில். அதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெந்தயத்தை வந்து சேர்த்துருங்கங்க. வெந்தயம் சேர்த்து அப்படியே அந்த ஆயிலே வந்து நல்லா ஊற விட்டுருங்கங்க. ஊற விட்டுட்டு இதை வந்து நம் இந்த ஆயிலை வந்து நம்ம தினமும் தடவிக்கிட்டே வரும்போது பார்த்தீங்கன்னா பொடுகு வந்து இதுக்கு மேலே வந்து நமக்கு வராமல் இருக்குங்க. பொடுகு இருந்தாலும் வந்து அது ரிமூவ் ஆகிரும். ஏன்னா வெந்தயம் வந்து பொடுகை போக்குறதுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணுங்க. வெந்தயம் சூப்பராக வந்து பொடுகை ரிமூவ் பண்ணிடும். அதனால் நீங்கள் வெந்தயத்தை வந்து இந்த நம்ம எந்த ஆயில் வந்து தடவுறோமோ தலைக்கு அந்த ஆயிலில் வந்து கொஞ்சமாக சேர்த்து ஊற போட்டுருங்க. முடிஞ்ச அளவுக்கு செக்கில் ஆட்டினா சுத்தமான தேங்காய் எண்ணெயாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இனிமேல் வந்து அதிகமாக காசு கொடுத்து கெமிக்கல் கலந்த ஷாம்புலாம் வந்து வாங்கி யூஸ் பண்ணணும்னு அவசியமே இல்லைங்க. இந்த மாதிரி நம்ம வீட்டில் இருக்கிற இயற்கையான பொருட்களை வச்சே நம்மளே வந்து ஹோம் ரெமடி ரெ ரெடி பண்ணி யூஸ் பண்ணி பார்க்கலாம். இது வந்து எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டுமே இருக்காதுங்க. உங்களுக்கு சைனஸ் ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னா மட்டும் அந்த தயிரையும் லெமனையும் வந்து ஸ்கிப் பண்ணிக்கோங்க. மற்றபடி தேங்காய் எண்ணெயில் வெந்தயம் போட்டு தேய்க்கிறது நார்மலாக தேய்ச்சிக்கலாங்க. அதனால் ஒன்றும் ப்ராப்ளம் வராது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு உதவியாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இது போல் என் உங்களுக்கு வந்து வேறு என்ன home remedies வேணும் அப்படிங்கிறதையும் எனக்கு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் கொடுத்துருங்க ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் டைம் என்னோட சேனல் இப்போ தான் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைபும் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நெக்ஸ்ட் வீடியோ போட்டோன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நெக்ஸ்ட் இது போல் சூப்பரான வீடியோவில் வந்து மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.